வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் வாஸ்து பாலச்சந்திரன். தொடர்ந்து நம்முடைய சேனலில் திருமண பொருத்தம் பற்றிய தகவல்களை தொடர்ந்து பதிவு செய்து கொண்டு வருகிறோம். இன்றைக்கும் ஒரு புதிய கோணத்தில் பல விஷயங்களை உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். அதாவது உங்கள் வீட்டில் திருமண வயதில் உங்கள் மகன் இருக்கலாம், மகள் இருக்கலாம். திருமண பொருத்தம் பார்க்கலான்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா அவர்களுடைய ராசி நட்சத்திரத்துக்கு பொருத்தமான நட்சத்திரம் எதுன்னு பார்த்துக்கோங்க. அதற்கடுத்து அவர்களுக்கு திருமண வயது வந்தாச்சு, ஆனால் திருமணம் தடை ஏதாச்சும் இருக்குதா? சில பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா கேது திசை நடக்கும், கேது புத்தி நடந்துச்சுன்னா அவ்வளோ சீக்கிரம் வந்து திருமணத்தை பண்ணக்கூடாது. கேது திசை கேது புத்தி நடந்தால் மட்டும் இல்லை, சில திசைகள் நடக்கும். அந்த திசைகள் யோகமான திசைகளாக கூட இருக்கலாம். அந்த அந்த திசாநாதன் கேதுவோட நட்சத்திரத்தில் இருந்தாலும் திருமணம் விரைவில் நடக்காது, லேட் ஆகும். இந்த மாதிரி விவரங்களை உங்களுடைய ஜோதிடரிடம் கேட்டு தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். காரணம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் திருமண வரன் பார்த்துட்டே இருப்பீங்க, திருமணம் தடைக்கான கிரக நிலைகள் அதிகமாக இருக்கும், திசா புத்திகள் இருக்கும், உங்களுக்கு என்ன செய்யறதுனே புரியாது, திருமணம் ஆகாது, தடைகள் ஏற்படும். அதனால் இந்த மாதிரி விவரங்கள்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதற்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய் தோஷம் இருக்கா, ராகு கே தோஷம் இருக்கா, செவ்வாய் தோஷம் பரிகார செவ்வாயா அல்லது பாதிக்கக்கூடிய செவ்வாயா, ராகு கே தோஷம் இருக்குது, அந்த செவ்வாய் தோஷம் ராகு கே தோஷம் இருக்குது, இருக்க இதே மாதிரி பொண்ணை பையனை தான் பார்க்கணுமா அல்லது செவ்வாய் தோஷம் ராகு தோஷம் இல்லாத பெண்ணை பார்க்கணுமா, இந்த மாதிரிலாம் நீங்கள் தெரிஞ்சு வைத்துக் கொள்ள வேண்டும். அதற்கடுத்து யோகமான திசை பற்றி நடந்துச்சு அப்படின்னா விரைவில் திருமணம் நடந்துடும். தோஷங்கள் குறைவாக இருந்துச்சு அப்படின்னா திருமணம் விரைவில் கைகூடும். 7ஆம் இடம், 8ஆம் இடத்துல, 12ஆம் இடத்துல, 6ஆம் இடத்துலலாம் கிரகங்கள் அதிகமாக இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து விரைவில் திருமணம் நடக்கும். யோகமான திசாபுத்தி நடக்கும்போது திருமணம் விரைவில் கைகூடும். ஒரு யோகம் இல்லாத திசாபுத்தி நடக்கும்போது உங்களுக்கு தோஷம் இல்லாத போதும் திருமணம் தடையாகத்தான் இருக்கும். அதில் முக்கியமாக கேது திசை நடந்துச்சுன்னா அவ்வளோ சீக்கிரம் திருமணம் நடக்காது. கேது புத்தி நடந்தாலும் கொஞ்சம் தள்ளி போடுறது நல்லது. மற்ற திசா புத்திகள் அந்த ஜாதகத்தில் இருக்கும் நிலைகளை பொறுத்து திருமணம் விரைவில் அமையும். நன்றி, வாழ்க வளமுடன்.